அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம இன்றைக்கு மற்றொரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகாவில் விநாயகபுரம் என்ற இடத்துல இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வானூர்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. பாண்டிச்சேரி ஜிப்மர்லேருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலும் சேகரப்பட்டு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லேருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம், single owner, on road property, தார் ரோடு முகப்பிலே வந்து நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நூற்றி எழுபது அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்திற்கு கிழக்கு தெற்கு என இரண்டு பக்கமும் சாலை வசதி இருக்குது. கிழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடி சாலை முகப்பும் தெற்கில் வந்து ஒரு எழுபது அடி சாலை முகப்பும் இந்த நிலத்துக்கு இருக்குது. இந்த நிலம் பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரடி விற்பனை. நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக அவருடைய நிலத்தினை விற்பனை செய்கிறாரு. நேரடியாக விலை விவரங்கள் உட்பட அனைத்து விவரங்களையும் நீங்களே நேரடியாக உரிமையாளரிடம் பேசிக்கொள்ளலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தில் கிணறு, இபி சர்வீஸ் போன்ற எந்த ஒரு வசதியும் இல்லை. பிளெயின் land. அருகில் உள்ள நிலத்திலிருந்து வாடகைக்கு வந்து தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஆழ்துளை கிணறு அமைக்கும் பட்சத்தில் குறைந்த அடியிலேயே நல்ல நீர்வளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நெல் தவிர அனைத்து விதமான பயிர்களும் செய்வதற்கு ஏற்ற நிலம். இதே போன்று விற்பனை அல்லது குத்தகைக்குள்ள உங்களது எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் நமது சேனலில் பதிவிடுவதற்கு eight double two zero two four seven five eight seven என்ற எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு எண்பத்தி மூணு சென்ட்டு. இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு நாற்பத்தோராயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்குன்னா விலை விவரங்களை நீங்களே நேரடியாக உரிமையாளரிடம் பேசிக்கொள்ளலாம். இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டும் என்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து வீடியோ ஸ்க்ரீன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகாவில் ஆன் ரோடில் நேரடியாக உரிமையாளரிடமிருந்து ஒரு விவசாய நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.